Pro Kabaddi season 11. இந்த ப்ரோ கபடி சீசன் 11 ஸ்டார்ட் ஆகிற இடையில நிறையாவே அப்டேட்ஸ் சேஞ்சஸ்ன்றது இப்போ வந்திருக்கு. இது என்னென்ன அப்டேட்ஸ்ன்றதை ஷார்ட்டாக பார்த்து வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம ப்ரோ கபடியில் இருக்கிற 12 டீமில் ஒரு 6 டீம் அவங்களுடைய கேப்டன் வைஸ் கேப்டனை அஃபீஷியலாகவே சொல்லியிருக்காங்க. அது யாருன்னு பார்த்தலாம். அந்த மாதிரி நம்ம ப்ரோ கபடியில் இருக்கிற ஒரு சில டீமில் ஒரு சில பிளேயர்ஸ் அவங்களுடைய இன்ஜுரிஸ்னால ரூல் அவுட் ஆயிருக்காங்க. அது யாருன்றதையும் பார்த்துடலாம். அதுக்கு பதிலாக ஒரு சில பிளேயர்ஸை சைன் பண்ணி எடுத்திருக்காங்க. அதையும் யாருன்னு பார்த்துடலாம். நம்ம நம்மளுடைய பெங்களூர் புல்ஸ் கோச் ரன்வீர் ஷெராவத் நம்மளுடைய பிரதீப் நர்வாலை பற்றி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது என்னன்னு பார்த்துடலாம். கூடவே இருக்கிற எல்லா டீம்ஸும் அவங்களுடைய ட்ரைனிங் ஜெர்சியை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு சில டீம்ஸ் அவங்களுடைய மெயின் ஜெர்சியுமே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் நம்ம ப்ரோ கபடியில் இருக்கிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸையும் பார்த்துடலாம். இதெல்லாம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருக்கேன், லைக் பண்ணால் லைக் பண்ணிட்டுருக்கேன். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நம்ம இந்த ப்ரோ கபடியில் உள்ள ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு நம்ம அப்டேட்ஸ்குள்ளே போயிடலாம். ஃபேக்ட் நம்பர் 1, நம்ம ப்ரோ கபடியில் ஒவ்வொரு சீசன்லையும் ஓப்பனிங் செரிமனி மேட்ச்ன்றது நடத்துவாங்க. அதில் எந்த டீம் அதிக ஓப்பனிங் செரிமனி மேட்ச் விளையாண்டுருக்காங்க தெரியுமா? அது நம்ம தெலுங்கு டைட்டன்ஸ் மற்றும் யூம்பா. இந்த ரெண்டு டீம் தான் ஓப்பனிங் மேட்ச்ன்றது ஒவ்வொரு சீசன்லையும் ஓப்பனிங் மேட்ச் அதிகமாக விளையாண்டுருக்காங்க. நம்ம யூம்பா மட்டுமே இது வரைக்கும் ஓப்பனிங் செரிமனி மேட்ச்ன்றது 6 தடவை ப்ளே பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி நம்மளோட தெலுங்கு டைட்டன்ஸ் இது வரைக்கும் 5 தடவை ப்ளே பண்ணியிருக்காங்க. 6வது தடவையாக இப்போ சீசன் 11 பெங்களூர் புல்ஸோட மோத போகிறாங்க. ஃபேக்ட் நம்பர் 2, இது வரைக்கும் நம்ம ப்ரோ கபடியில் எந்தெந்த டீம் அதிக முறை ஓப்பனிங் செரிமனி மேட்ச் விளையாண்டுருப்பாங்கன்றதை நம்ம பார்த்துருப்போம். நம்ம இது வரைக்கும் ஓப்பனிங் செரிமனி மேட்சே ப்ளே பண்ணதில்லப்பா அப்படின்ற டீம் என்ன டீம் உங்களுக்கு தெரியுமா? அது என்ன டீம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 டீம் இருக்குது. அது என்ன டீம்னா நம்மளுடைய Haryana Steelers, Bengal Warriors, UP Yoddhas. இந்த 3 டீமுமே இது வரைக்கும் ப்ரோ கபடியில் ஓப்பனிங் செரிமனி மேட்ச்ன்றதே ப்ளே பண்ணதே இல்லை இந்த ப்ரோ கபடி ஹிஸ்ட்ரியில். ஃபேக்ட் நம்பர் 3, நம்மளுடைய முகமது ஷார்துல் ஷியான் இருக்கார் இல்லையா, அவரும் இது வரைக்கும் 3 சீசன் விளையாண்டுருப்பாரு. சீசன் 8லேருந்து சீசன் 10 வரைக்கும் ப்ளே பண்ணியிருப்பார். அவர் விளையாண்ட 3 சீசன்லையுமே இது வரைக்கும் 2 ஃபைனல்ஸ் போயிருப்பார். அந்த மாதிரி ஒரு ட்ராஃபின்றது அடிச்சிருப்பாரு. புரியல உங்களுக்கு? இதை என்ன புரியுற மாதிரி சொல்லணும்னா, அவர் சீசன் 8ல் பட்னா பைரேட்ஸ்க்காக விளையாண்டுருப்பாரு. அந்த சீசனில் அந்த டீம் ஃபைனல் வரைக்கும் போயிருப்பாங்க. பட் அவங்களால ட்ராஃபின்றது அடிச்சிருக்க முடியாது. அந்த மாதிரி சீசன் 9ல் இந்த டீம் ப்ளே பண்ணியிருப்பாங்க. பட் அவங்களால பிளே ஆஃபுக்கு அவங்களால குவாலிஃபை ஆயிருக்க முடியாது. இதுவே இவருக்கு பட்னாவுக்கு லாஸ்ட்டாக இருந்த சீசனாக இருக்கும். அந்த மாதிரி சீசன் 10ல் இவர் புனே பல்டனுக்கு போயிருப்பார் ஹை பிட்டிங் ரேட்டுக்கு. அதாவது லாஸ்ட் சீசனாக சொல்கிறேன். அப்போ அந்த டீமுக்கு இவர் ஃபைனல்ஸ் வரைக்கும் கூப்பிட்டு போயிட்டு ட்ராஃபியும் அடிச்சு கொடுத்துருப்பாரு. அதான் 2 ஃபைனல்ஸ் ஒரு ட்ராஃபி வருதா, இப்போ புரியுதா? ஃபேக்ட் நம்பர் 4, சோசியல் மீடியாவில் அதிக ஃபேன் பேஸ் கொண்ட அணி எது தெரியுமா? ஒரு டாப் 3 டீம்ஸை மட்டும் நான் சொல்கிறேன். Tamil தலைவாஸ் 4,18,000 ஃபாலோவர்ஸ் வச்சு தேர்ட் பிளேஸில் இருக்காங்க. அந்த மாதிரி நம்மளோட புனேரி பல்டன் 4,46,000 ஃபாலோவர்ஸ் வச்சு செகண்ட் பிளேஸில் இருக்காங்க. அந்த மாதிரி நம்மளுடைய பெங்களூரு புல்ஸ் 8,32,000 ஃபாலோவர்ஸ் வச்சு ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்காங்க. ஃபேக்ட் நம்பர் 5, நிறைய ப்ரோ கபடியை டெலிகாஸ்ட் பண்ணுற நம்ம ஸ்டார் ஸ்போர்ட்ஸும் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார் இருக்காங்க இல்லையா, இந்த வரப்போகிற ப்ரோ கபடி சீசன் 11க்காக இவங்க இந்த ப்ரோ கபடியை டெலிகாஸ்ட் பண்ணும்போது அதுக்கிடையில ஆட்ஸ்ன்றது நீங்களாம் பார்ப்பீங்க. அந்த ஆட்ஸுக்கு இவங்க கரெக்டாக ஒரு 10 செகண்ட் ஆடுக்கு 1,25,000 சார்ஜஸ் பண்ணுறான்ற மாதிரி சொல்கிறாங்க.
இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில, நான் ஒரு லீக்ஸ் வச்சு தான் இதை சொல்கிறேன். சரி ஓகே, இந்த ப்ரோ கபடி பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் அவ்வளோதான். இந்த ப்ரோ கபடி பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் தான் வேணும்னு வச்சிங்கன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த வீடியோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் உங்களுக்காக தேடி கண்டுபிடிச்சி எடுத்துருவேன். சரி ஓகே, இப்போ நம்ம ப்ரோ கபடிக்கான அப்டேட்ஸ் விஷயத்துக்குள்ளே நுழையலாம். இப்போ நம்ம முதலாக பார்க்க போகிறது இந்த ப்ரோ கபடியில் இருக்கிற 12 டீமில் ஒரு 6 டீம் அவருடைய அஃபீஷியலான கேப்டன்ஸ் வைஸ் கேப்டன்றதை சொல்லியிருக்காங்க. அது என்ன டீம்ன்றதை பார்த்துடலாம். அந்த மாதிரி அந்த டீமுக்கு யார் கேப்டனாக இருக்கான்றதையும் பார்த்துடலாம். நம்ம தெலுங்கு டைட்டன்ஸ் அவங்களுடைய டீமுக்கான கேப்டன் வைஸ் கேப்டன் சொல்லியிருக்காங்க. அந்த டீமுக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளுடைய பவன் ஷெராவத் தான் அந்த டீமுக்கு கேப்டனாக இருந்திருக்காரு. அந்த மாதிரி அந்த டீமுக்கு வைஸ் கேப்டன் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விஜய் மாலிக். அந்த மாதிரி இருக்கிற எல்லா டீமுமே இந்த சீசனுக்காக அவங்களோட கேப்டனை மட்டும் அனௌன்ஸ் பண்ணாமல் கூடவே வைஸ் கேப்டனையும் அனௌன்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அது இந்த சீசனுக்காக ஒரு ட்ரெண்டாகவே போயிட்டு இருக்குன்னு தான் சொல்லியாகணும். நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த சீசன்லாம் இது வரைக்கும் வைஸ் கேப்டன் இது போட்டதே கிடையாது. இந்த சீசனில் அது ஒரு ட்ரெண்டாகவே போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்க்க போகிற டீம்னு பார்த்தீங்கன்னா யூபி யோதாஸ். இந்த டீமுக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சுரேந்தர் கில் இல்லைனா சுமித் இந்த ரெண்டு பிளேயர் ஒருத்தர் தான் கேப்டனாக வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருப்போம். அந்த மாதிரி சுரேந்தர் கில்ல இந்த டீம் கேப்டனாக போட்டாங்க. பட் வைஸ் கேப்டனாக சுமித்தை போட்டிருக்காங்க. இது நம்ம கெஸ்ஸே பண்ணதில்லை. நம்ம அந்த டீம் வைஸ் கேப்டனும் ரெண்டு பிளேயர் பிடிச்சிருக்காங்க. நம்ம Tamil தலைவாஸை பார்த்து இந்த டீமுக்கு வைஸ் கேப்டன் நம்ம சுமித்தை சொல்லியாச்சு. அந்த மாதிரி ரெண்டாவது பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஷுன்ற பிளேயரை வைஸ் கேப்டனாக போட்டு வச்சிருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிறது நம்மளோட பெங்கால் வாரியர். இந்த பெங்கால் வாரியர்ஸுக்கு கேப்டனாக இருக்க போது ஃபர்ஸ்ட் லாட்டாச்சடி தான். இது கன்ஃபார்மே பண்ணியாச்சு. நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோவில் இந்த டீமுக்கு யார் கேப்டனாக பண்ணுற மாதிரி நம்ம சொல்லியிருக்க மாட்டோம். ஏன்னா அதுக்கு காரணம் இந்த டீமுக்கு காலங்காலமாக கேப்டன் பண்ணது நம்மளுடைய மனிதர் சிங் தான். அவர் ஒரு ஸ்டார் பிளேயரும் கூட. நம்மளுடைய கேப்டனுக்கே பேர் போன ஒரு தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லாட்டாச்சலி. இந்த ரெண்டு பிளேயருமே ஒரே டீமில் இருக்கிறதுனால இந்த டீமுக்கு யார் கேப்டன் பண்ண போகிறான்ற மாதிரி ஒரு பெரிய குழப்பமே இருந்திருக்கும். அதை இப்போ இந்த டீமே சால்வ் பண்ணி வச்சிருந்தாங்கன்னா சொல்லியாகணும். இவரை மாதிரி ஒரு கேப்டனே ப்ரோ கபடி விளையாட்டுலேயே இருக்க முடியாது தான் சொல்லியாகணும். இவர் யங்ஸ்டராக அப்படி க்ரோ பண்ணி கொண்டு வருவார். அதனாலே இவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு எக்ஸாம்பிள் சீசன் 8 எடுத்துட்டிங்கன்னா இவர் யூஎம்பாக்காக கேப்டன்சி பண்ணியிருப்பார். அது கீழே ஆடுறது நம்மளுடைய அபிஷேக் சிங் மற்றும் அஜித் குமார். இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே இவர் கீழே சூப்பராகவே ப்ளே பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி சீசன் 9 நம்மளுடைய புனே பல்டனுக்காக இவர் ப்ளே பண்ணியிருப்பார். அதுக்கு கீழே நம்மளுடைய அஸ்லாம் நதார், பங்கஜ் மோஹித், ஆகாஷ் இந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் சூப்பராகவே க்ரோ பண்ணி கொண்டு வந்திருப்பார் தான் சொல்லியாகணும். இவர் மேலே யாருக்குமே கோவம் வரதான் தான் சொல்லியாகணும். இவர் ஒரு அப்படிப்பட்ட பிளேயரு. அதனாலேயே எனக்கு இவரை ரொம்பவே பிடிக்கும். இவரை மாதிரியான பிளேயரை திரும்பி ப்ரோ கபடியில் பார்க்க முடியும்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் டவுட்டு தான். நம்ம நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிற டீம் யூம்பா. இந்த யூம்பா டீமுக்கு நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நம்மளுடைய சுனில்குமார் தான் கேப்டனாக இருக்க போறாரு. அது இப்போ அஃபீஷியலாகவே சொல்லிட்டாங்க. அவருக்கு கீழே வைஸ் கேப்டனாக இருக்க போது நம்மளுடைய ரிங்கு சர்மா. நம்ம நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிற டீம் நம்மளுடைய புனே பல்டன். இந்த டீமுக்கு நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அஸ்லாம் இருந்தால் தான் கேப்டனாக இருக்க போகிறாரு. அதான் இப்போ இந்த டீம் அஃபீஷியலாகவே சொல்லிட்டாங்க, நம்ம அஸ்லாம் இருந்தால் தான் கேப்டனாக இருக்க போகிறான்ற மாதிரி. அந்த மாதிரி நம்ம Tamil தலைவாஸ்க்கு ஏற்கனவே கேப்டன்றதை முன்னாடியே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அதை நம்ம கொஞ்சம் லேட்டாக போட்டோம், அவ்வளோதான். இந்த டீமுக்கு நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நம்மளுடைய சாகரத்னா கேப்டனாக இருக்க போகிற மாதிரி நம்ம சொல்லியிருப்போம். அதான் இப்போ நம்ம Tamil Thalaivas டீம் கன்ஃபார்மாக அஃபீஷியலாகவே சொல்லிட்டாங்க.
ஆனால் நம்ம இப்போ கெஸ்ஸே பண்ணாதான் அந்த டீம் ஒன்று பண்ணியிருக்காங்க. இவர் கீழே ஒரு 2 வைஸ் கேப்டனாக போட்டு வச்சுருக்காங்க. நம்மளுடைய சச்சின் தருவனையும் நம்ம சாகர் குடியாவும் வைஸ் கேப்டனாக போட்டிருக்காங்க. அது இந்த சீசனுக்கு எப்படி உதவுன்றதை இந்த சீசனில் போக போக நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிற டீம் நம்மளுடைய பெங்களூர் புல்ஸ். இந்த டீமுக்கும் அவங்களுடைய வைஸ் கேப்டன் கேப்டனை அறிவிச்சிருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த டீமுக்கு கேப்டனாக இருக்க போகிறது நம்மளுடைய பர்தீப் நர்வால் இல்லைனா சௌரவ் நர்வால் சொல்லியிருப்போம். அந்த மாதிரி நம்மளுடைய பர்தீப் நர்வால் தான் இந்த டீமுக்கு கேப்டனாக இருக்க போகிறாரு. அப்போ இந்த டீமுக்கு வைஸ் கேப்டன் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய சௌரவ் நர்வால் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த டீம் இன்னொரு வைஸ் கேப்டனையும் போட்டுருக்கு. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நிதின் ராவல். இந்த டீம் மட்டும் இல்லாமல் எல்லா டீமுமே நம்ம Tamil தலைவாஸை பார்த்து காப்பி வச்சு 2 வைஸ் கேப்டன் ஒரு கேப்டன்ற மாதிரி போயிட்டுருக்காங்க இந்த சீசனுக்கு. இது ஒரு ட்ரெண்டாகவே போயிட்டு இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். நம்ம நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிறது ரூல் அவுட்டான பிளேயர்ஸ் தான் யார் யார் தரலாம். நம்ம யூஎம்பாலேருந்து சிவம் தாக்குன்ற பிளேயரு ரூல் அவுட் ஆயிருக்காரு. அதற்கு காரணம் இன்ஜுரி. ப்ராக்டிஸ் செட்டில் இன்ஜுரின்றது வந்திருக்கு. அதனால் இவர் ரூல் அவுட் ஆகிட்டாரு. அதுக்கு பதிலாக ரோஹித் ராகவ்ன்ற பிளேயரை இந்த டீம் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவர் ஒரு லெஃப்ட் ரைடரு. அந்த மாதிரி நம்ம டபாங் டெல்லி டீம்லேயும் ஒரு பிளேயர் ரூல் அவுட் ஆகி போயிருக்காரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிஃபெண்டரான ஹைமித் அந்தில். இவர் டீம்ஸோட இருக்கக்கூடிய பிளேயர் தான். பட்டு இவருடைய அன்லக்கி என்னமோ தெரில, ப்ராக்டிஸ் சீசனில் இன்ஜுரி ஆகி வெளில போயிட்டார். ஆனால் இவருக்கு பதிலாக சேர்க்கப்பட்ட பிளேயர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரைடராக எடுத்திருக்காங்க இந்த டீமு. இது என்ன கான்செப்ட்னு தெரில. ஒரு டிஃபெண்டர் தான் இன்ஜுரி ஆகி வெளில போயிருக்காரு. நான் அதுக்கு பதிலாக ரீப்ளேஸ் பண்ணப்பட்ட பிளேயர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரைடர் எடுத்திருக்காங்க. அது என்ன ஸ்ட்ராட்டஜினே தெரில. வேலை அது ஒரு மாஸ்டர் ஸ்ட்ராட்டஜியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த வகையில் இருக்கிற எல்லா டீமுமே அவங்களுடைய ட்ரைனிங் ஜெர்சின்றதை ஆட் பண்ணியிருக்காங்க. அந்த ஜெர்சிஸ்லாம் பார்க்கும்போது சூப்பராகவே இருக்குது. கலர் கலராக டிசைனாகவே சூப்பராகவே இருக்குது. நெக்ஸ்ட்டாக இருக்கிற ஒரு சில டீம்ஸ் அவங்களுடைய நியூ ஜெர்சிஸை லான்ச் பண்ணியிருக்காங்க. அதில் மொதல் டீமாக பார்த்தீங்கன்னா நம்மளோட டபாங் டெல்லி. அந்த டீமுக்கு ஒரு புது ஜெர்சிஸ்ன்றதை லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஜெர்சி எப்படி இருக்குன்றதை நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்னை பொறுத்தளவுக்கு பழைய ஜெர்சியே சூப்பர் தான் சொல்லுவேன். இந்த ஜெர்சி அதே மாதிரி தான் இருக்குது கிட்டத்தட்ட. ஆனால் பழைய ஜெர்சி என்னை பொறுத்தளவுக்கு சூப்பர் தான் சொல்லுவேன். அது மாதிரி நம்முடைய புனேரி பல்டனும் அவங்களுடைய ஜெர்சிஸில் ஸ்பான்சர்ஸை லான்ச் பண்ணியிருக்காங்க. பார்த்துக்கோங்க, பேக்லேயும் ஃப்ரண்ட்லேயும் ஜெர்சிஸில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை நம்மளுடைய புனேரி பல்டனுக்கு. இந்த மாதிரி நம்மளுடைய யூபிஎஸ் அவங்களுடைய நியூ கிட்ஸை லான்ச் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே சூப்பராகவே இருக்குது. அந்த மாதிரி நம்மளுடைய Tamil தலைவாஸ் அவங்களுடைய நியூ கிட்ஸை லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த கிட்ஸு பார்க்க எப்படி இருக்குன்ற கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. என்னை பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு சூப்பராக தான் இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஆனால் பழைய ஜெர்சியை என்னை பொறுத்தளவுக்கு சூப்பர் தான் சொல்லுவேன். நம்ம இப்போ ஒரு கடைசி அப்டேட்டுக்குள்ளே வந்தாச்சு. இப்போ நம்மளுடைய பர்தீப் நர்வாலை பற்றி நம்மளுடைய பெங்களூரு புல்ஸ் கோச்சான ரன்வீர் செராவத் ஒன்று சொல்லியிருப்பார். நம்ம பர்தீப் நர்வால் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய பர்தீப் நர்வாலுக்கு லாஸ்ட் 2 சீசன் ஃபார்முன்றது அந்தளவுக்கு சொல்லியிருக்கவே இல்லை, கொஞ்சம் மோசமாக தான் இருக்குன்னு சொல்லியாகணும். அதை வச்சு நம்மளோட ரன்வீர் செராவத் நம்ம பர்தீப் நர்வாலை பற்றி என்ன சொல்லியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பர்தீப் நர்வால் ஒரு ஸ்டார் பிளேயர்ன்றதை மறந்து இந்த சீசனை ப்ளே பண்ணுன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இதற்கான காரணம்னு பார்த்தீங்கன்னா இப்போ வரப்போகிற சீசன்ஸ் ஃபுல்லாகவே யங்ஸ்டர்ஸ் தான் வந்துகிட்டு இருக்காங்க. அதுவும் யங்ஸ்டர்ஸ் தான் இந்த சீசன்லாம் ஃபுல்லாகவே கலக்கோ கலக்கம் கலக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு மத்தியில் இந்த மாதிரியான ஸ்டார்ஸ் பிளேயர்ஸ்லாம் பெரிய ஆளுன்ற மாதிரி தான் இருக்கும். பட்டு காலங்களோட பிளேயர்ஸும் மாறுவாங்க. கபடியை பொறுத்தளவுக்கு அதுதான் உண்மை. நீங்கள் நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் ஒரு மிகப்பெரிய உண்மைன்னு சொல்லியாகணும். யாரும் இதை தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் பர்தீப் நர்வால் தப்பாலாம் பேசலை. நானுமே ஒரு பர்தீப் நர்வால் ஃபேன் தான். அவர் கடைசி 2 சீசனாக ஃபார்முக்கு எப்போ வருவான்ற மாதிரி நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா அந்தளவுக்கு அவரை ப்ளே பண்ண வைக்காம தான் சொல்லி ஆகணும் நம்மளோட யூபி யோதாஸ்.
ஓகே கைஸ், இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரியான ப்ரோ கபடியை பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் வேணும்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்த வீடியோவுக்கு உங்களுக்கு தேடி கண்டுபிடிச்சி போடுவேன். சரி, ஓகே, பாய்.